நமோ நாராயணி நாராயணி லக்ஷ்மி நாராயணி நாராயணி நமோ நாராயணி நாராயணி லக்ஷ்மி நாராயணி.
பாட தெரிஞ்சவங்க வரலாம்ப்பா, பாட தெரிஞ்சவங்க வந்து பாடலாம். சுவாமி சுவாமி கேட்டுருங்க. ஆமாங்கய்யா.
நான் போதுமா? பூஜையாக போகுது. இப்போ பூத்தட்டு சங்கத்துக்காரங்க எங்கே இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க. யார் இருக்கீங்க? மண்டபப்படிக்காரங்க இங்கிட்டு வாங்க. பூத்தட்டு எடுத்து கையில் கொடுக்குறோம். எல்லாரும் வந்து பூத்தட்டு எடுத்து கொடுத்தா கோயிலை வலம் வந்து அம்பாளுக்கு வந்து பாதத்தில் சங்கத்துக்காரங்க கொஞ்சம் இங்கிட்டு முன்னாடி வந்துருங்க. யாரு பூத்தொழில்கள் நடத்துகிற சங்கத்துக்காரங்க இங்கிட்டு வந்துருங்க. இங்கிட்டு வந்துருங்க. இங்கிட்டு வாங்க. உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. தட்டு இருந்தா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் அக்கா, நீங்க வச்சிருக்கிற தட்டு தனியாக அது எடுத்துக்கோங்க.
அப்படியே வாங்கணுங்க, வெளியில் வாங்க, இப்படி வந்துருங்க.
பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு. புவனேஸ்வரி மாதாவுக்கு, பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு.
முருகனே நீங்க இங்க வந்துருங்க. முருகனே நீங்க கிட்ட வந்துருங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு, பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு, பூச்சொரிதல் அன்னை புவனேஸ்வரி மாதாவுக்கு.
புஷ்பம் வேத
புஷ்பவான் பிரஜாவான் பஜவான் பவதி.
चन्द्रमापाहपा पुष्पमोह
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
य एव धनवान् भवति अग्निर्वाहपावायतनो
ஆகிதனவான் பவதி.
यो नेत्रग्निर्वा वायतनं वेद
आयतनवान् भवति।
आपो भैव अग्निर्वायतनो
आयतनवान् भवति।
य एवं वेद
योपामायतनं वेद।
आयतनवान् भवति वायुर्वाहपामायतनो
आयतनवान् भवति।
यो वायुरपामायतनं वेद
आयतनवान् भवति।
आपो भै वायुरपामायतनो
आयतनवान् भवति।
य एवं वेद
योपामायतनं वेद।
आयतनवायतनो
आयतनवान् भवति।
यो यस्य स्तवस्य दहायतनं वेद
आयतनवान् भवति।
आपो भा अमुपस्य तवायतनो
आयतनवान् भवति।
य एवं वेद
योपामायतनं वेद।
आयतनवान् भवति चन्द्रामपाहपावायतनो
आयतनवान् भवति।
यः चन्द्रस्य मस्य महायधनं वेद
आयतनवान् भवति।
आपो वै चन्द्रपावायतनो आयतनवान् भवति नक्षत्राणि पाहपावायतनो
वेद। आयतनवान् भवति।
यन्नक्षत्रस्य रवायतनं वेद
आयतनवान् भवति।
आपो वै नक्षत्रावावायधनो
आयतनवान् भवति।
य एवं वेद
योपामायतनं वेद।
आयतनवान् भवति पर्जन्योपाहपावायतनो
அர்ச்சனை கிடக்க வேண்டிய ஆயதனவான் பவதி.
यः पर्जन्यः सर्वायतनं वेद
ஆயதனவான் பவதி.
आपो वै पर्जन्यः सर्वायतनो
ஆயதனவான் பவதி. ஆயதனம் வேத.
आयतनवान् भवति संवत्सरोपाहपावायतनो
ஆயதனவான் பவதி.
यः संवत्सरः शरभायतनं वेद
ஆயதனவான் பவதி.
आपो वै संवत्सरोपामायधनो
ஆயதனவான் பவதி.
य एवं वेद।
யோ ரோதயாதி.
त्रिगुणात्मिकरूपिण्यै नमः।
அர்ச்சனை கல்யாணம் அர்ச்சனை கல்யாணம்
साङ्गोपाङ्गो वेदोत्र मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
அர்ச்சனை நிமிஷம் ஒரு தினம் அது நைவேத்தியம் கருவா ஒரு தினம் அர்ச்சனை பகார் கடுவா.
எல்லாம் கலத்து நீ அர்ச்சனை இல்லை, நீங்க வாங்க.
ॐ ह्रीं फलहरण्यै नमः। ॐ ह्रीं फलप्रदरण्यै नमः। त्रिगुणात्मिकरूपिणि सर्वकलामयि भुवनेश्वरा पट्टाभि नमो नमः। पुष्पाणि पूजां करिष्ये गौरी फलते नैवेद्यामि।
வேத எ ஏவம் வேத மகீஷः கோபிராமணே சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்த சமஸ்த சன்மங்களானி சந்தாய புவனேஸ்வரி தேவிக்கு ஆதிசக்தி புவனேஸ்வரி தேவிக்கு ஆதின கருணக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
ஸ்ரீ குருவே நமः.
சிவஹோரோ ஞானகுரு விஷ்ணுஹோரோ பாஹி வா.
சத்குரு பரகுரு நித்ய குரு ரட்சமா.
சத்குரு திவ்யஹிரணோ.
குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். அன்பார்ந்த பக்தர்களுக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்கள். திண்டுக்கல் நகரிலே நாகல்நகர் பகுதியில் மேட்டுப்பட்டி ரோட்டில் அமைந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுத்து எல்லா நலன்களையும் சிறப்புற செய்து கொண்டுள்ள ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி ஆலயத்தில் சித்திரை பெருந்திருவிழா இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. இன்று முதல் சித்திரை திருவிழா ஆரம்பமாகி வருகின்ற வியாழக்கிழமை முதல் 6 நாட்கள் மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது. இன்றைய தினம் முதல் நாள் நிகழ்ச்சியாக காலை 11 மணி அளவில் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி மகளிர் பூச்சொரிதல் வழிபாட்டு குழுவினர் மூலமாக பூ அலங்கார மண்டபப்படி மிகவும் விமரிசையாக நடைபெற்று பூஜைகள் எல்லாம் நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. நாளைய தினம் அம்பாளுக்கு வந்து காலையில் 8 மணி முதல் பால் குடங்கள் முளப்பாரி ஊர்வலம் வந்து புவனேஸ்வரி அம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடைபெற்று கொடிமரத்திற்கு அபிஷேகம் நடைபெற்று திருக்கொடியேற்றம் நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சியானது மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளன. எல்லா பக்தர்களும் திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நாளைய தினம் மாலை 6 மணிக்கு முதல் 108 சுமங்கலி பெண்கள் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. திருவிளக்கு பூஜை வரும் தாய்மார்களுக்கு வஸ்திரங்கள், ரவிக்கை பீட், மங்கள பொருட்கள் எல்லாமே, திருக்கோயில் பிரசாதங்கள் எல்லாமே வழங்கப்பட உள்ளது. எல்லோரும் வந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த 6 நாட்களும் அம்பாளுக்கு தினமும் விமரிசையாக அலங்காரங்கள், பூஜைகள் எல்லாம் நடைபெற உள்ளன. எல்லோரும் தவறாமல் திருக்கோயிலில் வந்து அம்மனின் அருளை பெறுமாறு திருக்கோயில் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அன்புடன் அழைக்கின்றோம். ஹரி ஓம்.